இவர் மேல சந்தேகப்பட்டிருக்காங்க. என்கொயரியில போட்டு அடிச்சிருக்காங்க. உயர் அதிகாரிகள் அழுத்தத்துல இவங்களை வந்து போட்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல வந்து ஆணுறுப்புல மொளகாப்பொடி போட்டிருக்காங்க. பல விதமான டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. டிஎம்கேயோட பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்னால இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. இந்த வழக்கு பல திருப்பு முனைகளை கொண்டு வர போகுது. இதுல ஒரு பேக்ரவுண்ட்ல நிக்கிதான்னு ஒரு பொண்ணு, ரெண்டு வயசு பையன் தான், வாயெல்லாம் ரத்தம், பல்லு ஃபுல்லா உடஞ்சு ரத்தத்தோட வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டு போயிருக்காங்க. இத அப்பா அம்மா ஒரு பொறுப்பா உணர்ந்து இது பண்ணுங்க. பல உயிர் போகுது. மத ரீதியா ஸ்கூல்ல விடாதீங்க. மதத்தை கலாச்சாரத்தை நீங்க கத்துக் கொடுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலரும் வரலாற்று ஆராய்ச்சியாளருமான Madurai Selvan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. வணக்கம்.
அஜித்குமார் அவர்களின் கொலை வழக்கு தொடர்பாக திமுக அரசின் நடவடிக்கைகள் எப்படி ஜி இருக்கு? அந்த பகுதியில அந்த குடும்பம் சார்ந்து திமுகவினர் சில இது பஞ்சாயத்துலாம் பேசினாங்க, இவ்வளவு தந்துடுறோம் அவ்வளவு தந்துடுறோம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிலாம் கூட நம்ம செய்திகளை பார்க்க முடிகிறது. நீங்க குறிப்பாக சிவகங்கை என்பதால இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன் ஜி. அங்க திமுக அரசோட செயல்பாடுகள் இந்த கொலை வழக்குல எப்படி ஜி?
ஆஹ் இந்த கொலை வழக்குல இது வந்து மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு ஜி. இது எல்லாரும் வருத்தப்படக்கூடிய விஷயம். சின்ன பசங்க பையன், இருபத்தொரு வயசு தான் அஜித்குமார். ஸோ டெம்பரரி ஸ்டாஃபா அறநிலைத்துறையில டெம்பரரி ஸ்டாஃபா செக்யூரிட்டி கார்டா இருந்திருக்காரு. ஏதோ இன்னும் அரசல் புரசலா சொல்றது என்னன்னா, நகை சம் ஜுவல்ஸ் மிஸ்ஸிங்கு அந்த ஏரியால, அந்த கோயில் வளாகத்தை சுத்தி. அதை வந்து பாக்குறப்ப வந்து இவர் மேல சந்தேகப்பட்டிருக்காங்க. அப்ப வந்து என்கொயரியில போட்டு அடிச்சிருக்காங்க. அது இன்னொரு விஷயம். அந்த என்கொயரி எப்படின்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் நிறைய இருக்கு. முக்கியமா திமுக கட்சி உறுப்பினர்கள் ஒரு நாலஞ்சு பேரோட ப்ரெஷர்ல ஹையர் அதிகாரிகள், ஸோ உயர் அதிகாரிகள் அழுத்தத்துல இவங்களை வந்து போட்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல வந்து ஆணுறுப்புல மொளகாப்பொடி போட்டிருக்காங்க. பல விதமான டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அடிச்ச சந்தேகம்னா ஓகே, என்கொயரி பண்ணி பண்ணிடணும். இன்னைக்கு என்ன ஞானசேகரன் எல்லாம் இப்படி அடிச்சு கொன்னீங்க, ரேப் பண்ணவனே வந்து விட்டுட்டீங்க. இவனை போய் வந்து சந்தேகத்தின் பேர்ல அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல உயிர் இழந்துட்டார். இதுல வந்து மிகப்பெரிய டிஎம்கே ஃபெயில்ஸ் தான் இது. டிஎம்கேயோட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஏரியா அமைச்சர் போய் ஒரு அவங்க தம்பிக்கு வந்து அரசு வேலையும் ஐம்பது லட்சம் நிதியும் கொடுக்குற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இந்த பணமும் வேலையும் வந்து அவர் உயிரை திரும்ப கொடுத்துருமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அவ ஒரு ஜீவனோட உயிர் போயிடுச்சு, என்னன்னே தெரியாம, என்ன இதுன்னே தெரியாம லாக்அப் மர்டர் இது. இது ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. நிறைய லாக்அப் மர்டர் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. இதுல நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, காவல்துறை வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்லேயே நடக்குற மாதிரி இருக்கு. காவல்துறை ஒரு நீதியா ஒரு விஷயமான இல்லாம சில சார்ந்த கட்சிகள், திமுக சார்ந்த விஷயங்களையா பண்ற மாதிரி தோணுது. அதுல இந்த அஜித் குமாரோட விஷயமும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து நீதிமன்றம் நல்ல விஷயமா இதை சிபிஐக்கு மாத்திருக்கு. இந்த வழக்கு பல திருப்பு முனைகளை கொண்டு வர போகுது. இதுல ஒரு பேக்ரவுண்ட்ல நிக்கிதான்னு ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் சிபிஐ தான் நம்ம இது இப்போ இப்பதான் வந்துகிட்டு இருக்கனால இது ஆரம்ப கட்ட காலம்ங்கிறனால என்னால உறுதியா சொல்ல முடியல. இத சிபிஐ தான் பல உண்மையில வெளியில கொண்டு வரணும். இது என்னதான் நடந்துச்சு, என்ன எதுக்கு அவர் உயிர் போற அளவுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இத கொண்டு போகணும். ஹியூமன் ரைட்ஸ் இதுவரையும் ஒரு இதுவும் சொல்லல. ஹியூமன் ரைட்ஸ் வந்து ஞான செந்தில் பாலாஜிக்கு லைட்டா காது பக்கம் உராய்ப்பு இருக்கு, சிராய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து ஒரு உயிரே போயிருக்கு. அவருக்கான ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து மனித உரிமை கழகத்துல இருந்து ஒரு அறிவிப்பு சொல்லல, இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வருத்தத்தை அறிவிக்குது. மனித உரிமை கழகமும் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறது ஏதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அது வருத்தக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். இது போக சிவகங்கையில இன்னொரு மர்டரும் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு சர்ச் ஸ்கூல், ஸோ ஒரு சர்ச் ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் வந்து ரெண்டு வயசு பையன் தான், வாயெல்லாம் ரத்தம், பல்லு ஃபுல்லா உடஞ்சு ரத்தத்தோட வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டு போயிருக்காங்க. என்னன்னே தெரியல. ஸோ வந்து அவங்க உண்மையிலே அவன் பையன் ஏதாவது கீழே கீழே விழுந்தான் செத்தான்னா அவங்க இருக்கணும், ஸ்கூல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். அபேண்டன் போட்டு பாடியை போட்டுட்டு அந்த இடத்த விட்டே ஓடி போயிட்டாங்க. இது இந்த மாதிரி வந்து கிறிஸ்தவ மத ஸ்கூல்கள்ல நிறைய இது மாதிரி நிறைய பிரச்சனை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை மீறி வந்து ஏன் வந்து நம்ம பிள்ளையில போய் வேற்று மத ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ விட்டுறீங்கன்னு எனக்கு தெரியல. இத அப்பா அம்மா ஒரு பொறுப்பா உணர்ந்து இது பண்ணுங்க. பல உயிர் போகுது, பாதிரியார்கள் ரேப்பா பண்றாங்க பிள்ளைகளை. ஸோ நிறைய இன்சிடென்ட் நடக்குது. இதுக்கு மேலேயும் வந்து நீங்க வேற்று மத ஸ்கூல்ல மத ரீதியா ஸ்கூல்ல விடாதீங்க. மதத்தை கலாச்சாரத்தை நீங்க கத்துக் கொடுங்க. ஸ்கூல் வந்து மத ரீதியா இருக்க வேணாம், எந்த மதமும் வேணாம். நல்ல நார்மலான ஸ்கூல்ல கொண்டு போய் விடுங்க. இந்த மாதிரி இந்த சர்ச் ஸ்கூல், கிறிஸ்டியன் ஸ்கூலை டோட்டலா அவாய்ட் பண்ணுங்க. அவன் தமிழ் பேசுறதுக்கும் ஃபைன் வாங்குவான். இந்த மாதிரி நிறைய விபரீதமான விஷயங்கள் நடக்குது. மத மாற்றங்கள் பயங்கரமா நடக்குது இந்த மாதிரி ஸ்கூல்ல. அதனால இதை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லி கருத்தை பதிவு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி, மிக்க நன்றி.